ideal of our country பேசலான்னு பார்த்தேன் ஆனால் எங்கியோ என் உள் மனசு வந்து என் தாய்மொழியில் மனசார உங்ககிட்ட பேசணும்னு தோணுச்சு மொழி தெரியாதவங்களுக்கு சாரி பக்கத்தில் மொழி தெரிஞ்சவங்க முடிஞ்சா டிரான்ஸ்லேட் பண்ணுங்க அண்ட் எத்தனையோ மேடைகள் நான் சந்திச்சிருக்கேன் எத்தனையோ மேடைகள் நான் பார்த்துருக்கேன் கடவுள் புண்ணியத்தில் தேங்க்ஸ் டு காட் ஆனா இந்த மேடை வந்து எனக்கு வேற மாதிரி ஒரு நான் இது வரைக்கும் எமோஷனல் ஆனதே கிடையாது பெரிய பெரிய சாதனைகள்னு எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயங்கள் பார்க்கும்போது ஆ கரெக்ட் வந்துட்டு அடுத்து போகலாம் அப்படின்னு தான் இருக்கும் ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் லைஃப்ல வந்து ரொம்ப எமோஷ்னலான ஒரு மொமெண்ட் இது அதுக்கு அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் நான் இது வரைக்கும் காலேஜில் உண்மையை சொல்லணும்னு நினச்சதே இல்லை ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி இன்னைக்கு உண்மையை மட்டும் தான் பேசணுன்ற ஒரு சூழல் வந்து இடையில என்னன்னா எல்லாருமே கோல்டு மெடலிஸ்ட் சொன்னாங்க அதுக்காக கை தட்டாமல் ஸோ ஜாலியா இன்ட்ராக்டிவ் கொஞ்ச காலமாகவே பொய் சொன்னா இருமல் வர ஆரம்பிக்குது அது ஏன்னு தெரியல அதனால முடிஞ்ச வரையும் சொல்கிறேன் பொய் சொன்னா இருமிடுவேன் ஓகே நான் இந்த காலேஜ்ல வந்து பயங்கரமான ஸ்டூடெண்ட் என்னை பார்த்தா பயங்கர டிஸ்டிங்ஷனான ஒரு பையன் தோணும் ஆனா ஒண்ணு ஊருக்கு நம்ம என்னவா இருந்தாலும் வீட்டுக்கு அரசு சொல்லுவாங்க என்னவாக போறதுக்கு முன்னாடி ஊருக்கு நம்ம அதுக்கு போர் போ போர் போகணும் பல விஷயங்களை ஆக்கிரமிக்கணும் ஜெயிக்கணும் பல இன்டலெக்சுவலான தாட்ஸோட இருக்கணும் ஆனால் அப்படி இல்லைன்னா ஆறதுக்கு முன்னாடி அம்மா வந்து நம்மளை அரசன்ருவாங்க வீட்டில் வா ராஜா அப்படின்னுவாங்க அப்படி தான் இந்த காலேஜ் என்னை ஆரம்பத்திலேருந்து ஒரு அரசனாகவே பார்த்துச்சு ஆரம்பத்தில் இருந்தே என்னை வந்து ஒரு வெற்றியாளனாகவே பார்த்துச்சு இட் சோமி ஆர் சார் சக்ஸஸ் சார் தேங்க் யூ தேங்க் யூ சத்யபாமா யுனிவர்சிட்டி அன் எஸ்பெஷலி தேங்க்ஸ் டூ மை மேம் மரியூயராஜா ஒன் சார் ஜென்ரலாக நான் பண்ணுற படங்கள் வந்து அங்கேருந்து எடுத்தேன் இங்கேருந்து இருந்து எடுத்தேன் வாங்க நான் இன்றைக்கி ஒரு உண்மையை சொல்கிறேன் நான் என் வாழ்க்கையில் நான் பார்த்த விஷயங்கள்ல தான் எடுத்திருக்கேன் அப்படி சொல்லணுன்னா ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு டக்குன்னு கனெக்ட் ஆகிறதுக்கு ராயப்பன் பிகில் அது நான் வந்து என்னோட தலைவர் என்னோட சான்ஸ்லர் ஜேபிஆர் சார் பார்த்து தான் இன்ஸ்பயர் ஆகி எழுதுனேன் பல பேருக்கு அவரை பார்க்கறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் போச்சு இட்ஸ் வெரி அன்பார்ச்சுனேட் ஃபார் யூ பிகாஸ் ஒரு சிங்கத்தை பார்க்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா அவரை பார்த்துருக்கலாம் ஏன்னா அவர் நிக்கிறதுல இருந்து அவர் பேசுறதுல இருந்து ஒரு ஒரு கண்ணியமும் ஒரு கம்பீரமும் இருக்கும் அவரை மாதிரி ஒரு உங்க எல்லாருக்கும் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க படிப்புக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காரு அதுன்னு அதெல்லாம் தாண்டி ஸ்போர்ட்ஸுக்கு அந்த மனுஷன் மாதிரி ஒருத்தர் நின்னதான் நான் பார்த்ததே கிடையாது எத்தனையோ எத்தனையோ அத்லட்டிக் டேலண்ட்ஸ் இன் த கண்ட்ரி ஃப்ரம் தமிழ்நாடு அண்ட் எஸ்பெஷலி ஃப்ரம் திருநெல்வேலி நாகர்கோவில் கம் சார் அந்த ஒரு டை் வரும் பத்து பைசா தரமாட்டேன் எப்படி வரணும் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாருல எங்க ஆட்டம் வேற மாதிரி இருக்கும் தான் தேங்க்ஸ் நான் வந்து ஷார்ட் பிலிம் எடுக்க போறேன்னு சொல்லும்போது போது இயர் படிச்சிட்டு இருந்தேன் அப்ப வந்து எல்லா காலேஜ்லயுமே என்ன சொல்லுவாங்க எப்ப படிக்க முக்கியம் காலேஜ் கிளாஸுக்கு வரணும் டைம் அட்டன் பண்ணணும் இதெல்லாம் இருப்பாங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டான அது சொன்னாங்க நான் வந்து ஷார்ட் ஃபிலிம் எடுக்கணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் இயர் காலேஜுக்கு வந்து அஞ்சாவது நாள் என்னோட எச்ஓடி பிரவீணா மேம்கிட்ட போய் சொன்னேன் நேராக மேம்கிட்ட கூப்பிட்டு போனாங்க அப்படியாப்பா என்னப்பா அஞ்சு நாள் தான் நான் இருக்குது அதுக்குள்ளே கேமராலாம் கேட்குறீங்க வெரி குட் நல்ல விஷயம் தான் ஆனால் அப்பா போய் பாருங்கள் அப்பா என்ன சொன்னால் அதுதான் ஃபைனல் அப்படின்னு சொல்லி மேம் தான் சொன்னாங்க மேம் தான் கூப்பிட்டு போனாங்க நேராக உள்ளே போனோம் உள்ளே போன அப்படியே சிரிச்சுட்டே பார்த்தாரு என்ன வயசாகுது உனக்கு அப்படின்னாரு சார் இப்பதான் ஓகே குட் எடுத்துக்கோப்பா கேமரா எடுத்துக்கோ சீக்கிரம் ஒரு டேரக்டர் ஆயிடுன்னு சொன்னார் அவர் சொன்ன வார்த்தை இன்னைக்கு இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்லணும்னா ஒரு மரம் பார்க்கும் போது அது வெல்ல ஒரு பெரிய ஸ்டெம் ஒரு ட்ரங்க் ஒரு வேர்வு அதாவது என்ன சொல்றது கிளை விட்டு இலை விட்டு பழம் விட்டு அப்படின்னு அப்படியே சிலிப்பா இருக்கும் அதுல இருந்தா நிறைய பேர் நிறைய எடுத்துப்பாங்க ஒரு வரும் பறவை வரும் என்னென்னமோ எடுத்துப்பாங்க அது அது நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம் அதான் ஒரு மனுஷனோட வளர்ச்சி ஆனா அதே மரத்து கீழே வேறோன்றி எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இல்லாமல் ஒன்றி ஆழமாக இருக்குல்ல அந்த கிரவுண்டட்னஸ் அதுதான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அதான் என்னோட அப்பா அம்மா அதான் என்னோட கூட இருக்கிற எல்லாருமே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம என்னை ஹோல்ட் பண்ணிட்டே இருக்காங்க எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம என்னை ரொம்ப கெட்டியமா பிடிச்சிட்டு இருக்காங்க ஐ திங்க் மை ரூட் இஸ் வெரி ஸ்ட்ராங் அண்ட் இட் இஸ் வெரி டிஃபிகல்ட் ஃபார் சம் ஒன் டு உண்மையிலே கஷ்டம்தான் அப்புறம் நம்ம பேசிக்கா வந்து காலேஜில் வந்து சில கனெக்ட் மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு நம்ம நினைப்போம் அப்படி வந்து நம்ம சில ஃப்ரெண்ட்ஸை மிஸ் பண்ணக்கூடாது இந்த காலேஜில் இருந்து போகும்போது இதை மிஸ் பண்ணக்கூடாது அதை மிஸ் பண்ணக்கூடாது இது எல்லா எண்ணமும் இந்த தேர்ட்டி ஃபோர்த் கான்வெகேஷன்லேயும் உங்களுக்கும் இருக்கும் வாட் வி ஷுட் நாட் மிஸ் என்னை பொறுத்தவரையும் ஒரு ஃப்ரெண்டாக நான் சொல்கிறேன் உங்களை மிஸ் பண்ணாதீங்க உங்களுக்குள்ளே இருக்க அந்த காலேஜ் பர்சனலிட்டி மெஸ்ட் பண்ணாதீங்க ஏன்னா இன்னைக்கு நான் வந்து ஒரு எப்பா இதை தயவு செஞ்சு சோஷியல் மீடியாலாம் ஷேர் பண்ணாதீங்க நான் ரொம்ப ஹானெஸ்டாக ஓப்பனாக எந்த லேயர்ஸும் இல்லாமல் பேசுறேன் என்ன சொல்றது ஆ உங்க காலேஜ் பர்சனிட்டி மெஸ்ட் பண்ணிடாதீங்க ஏன்னா எல்லாரையும் நீங்க திரும்பி சந்திச்சிருவீங்க ஆனா உங்க காலேஜ் பர்சனலிட்டி அந்த அந்த கேரக்டர் சந்திக்கவே மாட்டீங்க இன்னைக்கு நான் ஒரு பெரிய டேரக்டர் இருக்கலாம் இந்த இண்டஸ்ட்ரியில ஒரு டைரக்டராக சஸ்டைனார் அதுன்றது வந்து ஒரு நெருப்புல நிக்கிற மாதிரி ஆனா நான் காலேஜ்ல படிக்கும் போது அந்த அருண்குமார் அவனே நெருப்பாக தான் இருப்பான் அவன் நான் இப்ப அஞ்சு மணி நேரம் தூங்குறான் அவன் ரெண்டு மணி நேரத்துக்கு தான் தூங்குவான் வென் சோ இன் காலேஜ்ல உங்க மைண்ட்ல ஒரு சீடு இருக்கும் நான் இப்படி யானுன்னு ஒன்று இருக்கும்ல அது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு நீங்க சாதிச்சதுக்கு அப்புறமும் திருப்பி இதே பர்சனாலிட்டி ஒரு தடவை தனியாக கூப்பிட்டு பேசி பாருங்க யூ வில் நோ வேர் யூ ஆர் அண்ட் யூ வில் க்ரோ வேர் யூ வாண்ட் டு க்ரோ அதை மட்டும் இழந்துடாதீங்க அந்த நண்பனை மட்டும் இழந்துடாதீங்க அதுதான் உங்கள் மனசாட்சி பெரும்பான்மையாக ஒரு காலேஜ் என்ன சொல்லிக் கொடுக்கும் ஒரு யுனிவர்சிட்டி என்ன சொல்லிக் கொடுக்கும் நல்லா படிக்கணும் ஒரு கேம்பஸ் இன்டர்வியூ வேலை கிடையாது இது மட்டுமே கிடையாது இது மட்டுமே கிடையாது ஒரு நல்ல மனிதர் ஒரு நல்ல ஃபேமிலி மேன் வாழ்க்கையில் சாதனைன்றது ஒரு நல்ல ஃபேமிலி மேனாக இருக்கிறது மட்டும்தான் வேற எதுவுமே கிடையாது ஆயிரம் கோடி போஸ்டர் அது இது இவங்களோட பணம் மட்டும் அவனுக்கும் குட் கிரேட் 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 ஃபார் ப்ரொஃபஷன் பட் வாட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபார் லைஃப் இஸ் டு பீ அ கிரேட் ஃபேமிலி மேன் அப்படியே ஒரு கிரேட் ஃபேமிலி மேனாக இருக்கிறது எங்கே சொல்லிக் கொடுப்பாங்கன்னா காலேஜில் தான் உங்களோட நண்பர்களோட எப்படி இருக்கணும் உங்களை உங்களை சுற்றி இருக்கிற ஆம்பியன்ஸோட எப்படி இருக்கணும் டீச்சர் எப்படி பார்த்துக்கணும் உங்கள் டீச்சர்கிட்ட எவ்வளோ மரியாதையாக பேசணும் ஒருத்தவங்கிட்ட வேலைக்கு போறோம்னா எப்படி இருக்கணும் எல்லாமே சொல்லி தர இந்த காலேஜ் தான் யுனிவர்சிட்டி தான் அப்படி பார்த்தா இன்னைக்கு என் ஃபேமிலியோட சைஸ் எல்லோர் ஃபேமிலிக்கும் அஞ்சு பேர் ஆறு பேர்னு சொல்றீங்க என் ஃபேமிலி சைஸ் எத்தனையோ ஆயிரம் ஹண்ட்ரட் எத்தனையோ ஆயிரம் என் அப்பா என் அம்மா என் மனைவி தோட கிரேட் பர்சனல் டிஷ்ஷீஸ் என்ன ஒவ்வொரு நிமிஷமும் என்னை வந்து எங்கள் அப்பா அம்மா எப்படி என்னை காலேஜ் வரையும் என்னை பார்த்துட்டு என்னை டேரக்டர் வரையும் பார்த்துக்கிட்டாங்கன்னா அந்த டேரக்டரில் இருந்து நான் இன்னைக்கு என்னவா இருக்கேன்றதுக்கு என் மனைவி காரணம் இப்போ நான் ஒரு ஒரு டேரக்டர்ல இருந்து ஒரு நல்ல ஹியூமனா மாறினதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் என் மகன் மீர் ஸோ இந்த நாலு பேர் தான் என் ஃபேமிலியா அப்படின்னு பார்த்தா என் அண்ணன் தம்பி பேர்லாம் சொன்னா தெரிச்சிருவீங்க என் அண்ணன் தளபதி விஜய் ஸோ அப்படி என்னோட என்ன என்னோட என்னோட ஃபேமிலி சைஸ் பெருசு என்னை உருவாக்கின இந்த காலேஜ் என்னோட ஃபேமிலி ஸோ லைஃப்ல ஒன்னே ஆகும் வச்சுக்கோங்க மேக் எ ஃபேமிலி சைஸ் பிகா பிகர் அண்ட் பிகர் இன்னைக்கு நான் டாக்டரேட் வாங்கும் போது எனக்கு அந்த மெர்சல் மியூசிக் போடும் போது எனக்குள்ள இருந்த அதே உணர்வு எத்தனை ஆயிரம் கோடி பேருக்கு இருக்குன்றது என்னால் உணர முடியுது ஏன்னா அது என்னோட ஃபேமிலியோட சைஸ் ஐ ஏர்ன்ட் அது ஒன்லி த்ரூ ஆனஸ்டி ஒன்லி த்ரூ லவ் நான் மேற்கொண்டும் இன்னும் பெருசாக்குவேன் முக்கியமாக என் காலேஜுக்கு நான் இப்போது எனக்கு டாக்டரேட் கொடுத்துட்டீங்க நான் அதுக்கு எவ்வளோ தகுதியான ஆள்ன்றது நான் வந்து இன்னும் இன்னும் அந்த இடத்துக்குள்ள எனக்கு பயங்கர நர்வஸா இருக்கு ஐ ஜென்ரலி கொடுத்த வாக்கேர்னது இல்லை ஐ மேக் சம்திங் ப்ரௌட் ஃபார் திஸ் கண்ட்ரிங் என்னோட ப்ரொடியூசராக இங்கே இருக்காரு கனெக்ட் பண்ணி தான் சொல்றேன் அடுத்து பண்றதுல தெரிக்க விட்டுருவோம் சார் இது நம்ம ஊர் மட்டுமே நம்மளை பார்க்க கூடாது உலகம் நம்மளை சுத்தி பார்க்குறதுக்கு நம்ம முடிஞ்சவரையும் போராடி ஏதோ ஒன்று பண்ணிரலாம் சார் இஸ் வாட் அண்ட் மீனிங் பேசிக்காக ஒரு குட்டி கதை ஜென்ரலாக ஒரு குட்டி கதையோட தான் என் ஸ்பீச்சை நான் முடிப்பேன் ஒரு குட்டி கதை எங்கள் அண்ணன் ஸ்டைலில் தேங்க்யூம்மா தேங்க்யூ அப்பா கம்மிங் நான் எங்கள் அப்பா அம்மா ஜென்ரலாக நான் வெளில காமிக்க கூடாதுன்றது ரொம்ப தெளிவாக இருந்தேன் ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு ப்ரைவசி அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு அது என்னால் என்னோட இந்த செலிபிரிட்டிசம்னால அவங்களுக்கு அது ரொம்ப பட் குறைஞ்சிட கூடாதுன்ற நினைக்காதீங்க வாழ்க்கையில ரொம்ப சில சூழல்களை மட்டும்தான் நம்ம அப்பா அம்மாவை நம்ம பிறந்ததுக்கு அப்புறம் இன்னும் சந்தோஷப்பட வைக்கும் அப்படி எங்க அப்பா அம்மாவை நான் பிறந்ததுக்கு அப்புறம் ரொம்ப சந்தோஷப்பட வச்சனால் மரிசீனா மேம் இந்த டாக்டரே கொடுத்த மொமெண்ட் நான் நினைக்கிறேன் குட்டி கதை ஏடா ரொம்ப இதுவா போயிடுச்சுன்றதுனால தான் அந்த குட்டி கதையோட முடிக்கிறேன் ஓகே நெகட்டிவிட்டி அடுத்தவங்க நிறைய பேசுறத பத்தி நிறைய பேசிட்டோம் சும்மா ஒரு உண்மை கதையாக நான் கேள்விப்பட்டதை நான் சொல்றேன் ஒரு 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 வில்லேஜ் ஸ்டோரி தான் அது ஒரு கற்பனை கதை ஒரு கோயில் இருந்துதான் அந்த கோயில்ல படி இருந்துதான் சிலருந்துதான் அந்த ஊர்ல வர பக்தர்கள்லாம் அந்த படிய தாண்டி போயிட்டு சிலையை கும்பிட்டு கியூல நின்று சிலையை கும்பிட்டு போயிடுவாங்க நட சாத்தியிருக்காங்க அந்த கோயிலோட டோர் அப்புறம் நைட்டு அந்த கல்லு அந்த படிக்கல் வந்து அந்த சிலைக்கல்ல பேசி இருக்கு என்னப்பா நீயும் கல்லு நானும் கல்லு என்னை தாண்டி போறாங்க உனக்கு மட்டும் கியூல நின்று சாமி கும்பிட்றாங்க அப்படின்னு அப்ப அந்த சிலை கல் கண்ணா அவனா இந்த சைடு ஒரு வெட்டு இந்த சைடு ஒரு வெட்டுன்னு ரெக்ட் ஆங்கிலாக படி ஆகிடுவேன் என்ன ஒரு ஆயிரம் பேர் வச்சு செஞ்சு என்ன சிலையாக்கி இல்லையாங்க அப்போ எனக்கு அந்த மரியாதை எடுத்து தான் சொல்லிவிடுவோம் ஸோ உங்க வாழ்க்கையில் நிறைய பேர் உங்களை வச்சு செய்கிறாங்க உங்களுக்கு நிறைய நெகட்டிவிட்டி வருதுன்னா தேங்க் யூ தேங்க்யூ எவ்ரி ஒன் தேங்க் யூ தேங்க்ஸ் ஃபார் தேங்க் யூ தேங்க் யூ